ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு வாழ்க்கை துணையாக யார் வருவார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயா? என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றேன். சில பேரை பார்க்கும் பொழுது வாழ்ந்தால் இப்படி வாழ வேண்டும், இப்படி ஒரு வாழ்க்கை துணை நமக்கும் அமைய வேண்டும் என்று எண்ணுகின்றார். ஆனால் மற்றும் சிலரை பார்க்கும் பொழுது இப்படி மட்டும் என்னுடைய வாழ்க்கை துணை வந்துவிடவே கூடாது, என்னுடைய வாழ்க்கை துணை என்னை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும், என் மீது அதீத அன்பு செலுத்த வேண்டும், பணம் நகை அனைத்தை காட்டிலும் அவருடைய உண்மையான எண்ணமும் குணமும் மட்டும்தான் எனக்கு வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதிற்கு ஒருவரை மிகவும் பிடித்திருக்கின்றது, அவரே உனக்கு வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்றும் என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை என்றால் நான் உயிரோடே இருக்க மாட்டேன் என்று நான் உனக்கு கொடுத்த உயிரை நீ மற்றவருக்காக கொடுக்க நினைக்கின்றாய். தங்கமே, உனக்கு என்ன தேவை என்பது உன் அப்பா எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நான் உன்னிடத்தில் ஒப்படைப்பேன். உனக்கு வாழ்க்கை துணையாக வருபவர் உன் மனதிற்கு மிகவும் பிடித்த நபராகத்தான் இருக்கும். நீ தேவையில்லாமல் எதையோ யோசித்து உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கை துணை இப்பொழுது எப்படி உள்ளாரோ அதே போலத்தான் திருமணத்திற்கு பிறகும் உன் மீது உண்மையான அன்பை செலுத்துவார். அவர் மாறிவிடுவாரோ என்ற பயம் உனக்கு கொஞ்சமும் வேண்டாம். உங்களுக்குள் சண்டைகள் வரலாம், சச்சரவுகள், மன கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் வரலாம். ஆனால் பிரிவு என்ற ஒன்று எப்பொழுதும் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு உங்கள் அப்பா நான் உறுதுணையாக இருப்பேன். நீ மனதார நேசிக்கும் அவரையே உனக்கு நான் நிச்சயமாக திருமணம் செய்து வைப்பேன். நீயும் அவரும் நன்றாக சீரும் சிறப்புமாக வாழத்தான் போகின்றீர்கள். ஊரார் ஆசீர்வாதத்தோடும் சொந்தங்கள் பந்தங்கள் முன்னிலையிலும் உங்களுடைய திருமணம் சிறப்பாக நடைபெற்று அனைவரின் ஆசீர்வாதத்தையும் மகிழ்ச்சியையும் பெற்ற தம்பதிகளாக நீங்கள் இருப்பீர்கள். இதில் எந்தவித சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நீ அதிக குழப்பத்தில் இருக்கின்றாய். குழம்புவதை விட்டுவிடு. வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை முதலில் பார். உனக்கு என்ன நடந்தாலும் அது உன் அப்பா என்னை தாண்டித்தான் நடக்கும் என்பதை நம்பு. நீ அனைவரின் மத்தியிலும் சீரும் சிறப்புமாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழப்போகின்றாய். உன்னை தூற்றவர்களும் உன்னை போற்றப் போகின்றார்கள். இரு வீட்டார் சம்மதத்துடனும் உன்னுடைய திருமணம் நீ விரும்பியபடியே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.